இன்றைக்கி நாம் சிம்மம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற சனி பெயர்ச்சி சிம்மம் ராசிக்கு எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோங்க. கண்டக சனி முடிஞ்சு அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. அஷ்டம சனியில் என்ன தான் நடக்க போகுது? சனி பகவான் ஏழில் இருந்து எட்டுக்கு போகிறாரு, போகட்டுமே, அவர் எங்கே வேணாலும் போகட்டும். நமக்கு என்ன நடக்க போகுது? மிகப்பெரியதொரு அளவில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுது. சிம்மத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் விடாமுயற்சியுடையவர்கள். பல சோதனைகள் நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவாருங்க. அதெல்லாம் நீங்கள் சோதனையாக எடுத்துக்கக்கூடாது. தெய்வம் உங்களுக்கு வைக்கக்கூடிய பரீட்சை, அதாவது ஒரு நீர் வீழ்ச்சி எத்தனாயிரம் அடி மேலே இருந்து கீழே விழுமாம். அது கீழே விழும்போது பயந்துக்கிட்டே விழுமா, நாம் அங்கே இருந்து கீழே விழுறோமே அப்படின்னு. விழுந்ததுக்கப்புறமா அதற்கான ஒரு பாதை அதுக்கு தெரிஞ்சிருமா. தெரிஞ்சதுமே வரக்கூடிய அத்தனை பாறைகளையும் தடைகளையும் முட்டி மோதி எட்டி உதச்சிக்கிட்டு அந்த ஆறு ரொம்ப வேகமாக ஓடுமா. ஒரு நீர்வீழ்ச்சியை போல தான் நீங்கள் இருக்கணும். பள்ளத்தில் விழுந்தாலுமே விழுந்தது உங்களுக்கான பாதை அங்கே இருக்குது. அதனால் எந்த ஒரு இடத்துலையுமே மன சோர்வுங்கிறத அடையாதீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
மிகப்பெரியதொரு மாற்றம் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவான் உங்களுக்கு என்றைக்குமே சாதகமாக தான் இருப்பார். அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு, அது நடந்துடும், இது நடக்காமல் போயிடும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்ந்தால் உங்களுக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடந்தே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதி சூரியன். சூரியன் சனி பகவானுக்கு பகை வீடு. இவர் இருள், அவர் பிரகாசம். நீங்கள் எந்ததொரு விஷயத்தையும் ஒரு பிரகாசமான நிலையோடு செய்யும்போது அதில் சில தடைகள் அப்படிங்கிறது வரலாங்க. அந்த தடைகளை தாண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டு நிம்மதியாக இருக்கும். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து எடுங்க. ஏன்னா நீங்கள் முடிவு எடுக்கக்கூடிய தருணம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவாக இருக்கும். சனி பகவான் உங்களுக்கான நேரத்தை கொடுக்கவே மாட்டார். நீங்கள் அதுலேயும் இறங்கி நிதானமாக பொறுமையாக மனதை ஒருநிலைப்படுத்தி யோசிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே உங்களுடைய கண்ணுக்கு தெரியும். அப்படி தெரியும் போது நீங்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கே வந்துடும். மிகப்பெரியதொரு அளவில் நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிம்மதியாக இருக்கும். உங்களுடைய பொறுமையை இழக்க வைக்கக்கூடிய ஒரு செயலை தான் சனி பகவான் இந்த ரெண்டரை வருஷம் செய்ய போகிறாரு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்மம் இந்த மூக்குக்கு மேலேயே கோவத்தை வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, தயவு செஞ்சு அந்த கோவத்தை இறக்கி வச்சுட்டு நிதானமாக இருந்து உங்களை யார் கோவப்படுத்துகிறாங்களோ அவங்க மூலியமாக அந்த சனீஸ்வரர் உங்களுடைய நிம்மதியை பறிக்க வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு, என்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை உங்களுடைய வீட்டில் நடக்குதோ அதற்கு மறுநாள் சிவபெருமானுடைய ஆலயத்தில் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியான நிலையில் நீங்கள் பட்ட கஷ்டத்தை சொல்லுங்கள். அதற்கு பிறகு மிகப்பெரியதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய இல்லத்தில் நடக்கும். உங்ககிட்ட யார் தேவையற்ற சண்டையை உருவாக்கி உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்களோ அவங்களே வந்துட்டு மனம் வருந்தி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் கூட நிச்சயமாக ஏற்படும். ஏன் அப்படின்னா சனீஸ்வரனை தடுக்கக்கூடிய சக்தி எந்த கிரகத்துக்குமே கிடையாது. ஆனால் கைலாயத்தில் இருக்கக்கூடிய அந்த மகேஸ்வரனுடைய பக்தர்களை நெருங்கக்கூடிய சக்தி இந்த ஜகத்திலேயே யாருக்கும் கிடையாது. மிகப்பெரியதொரு அளவில் உங்களுக்கு அந்த சர்வேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் கிடைக்க போகுது. சிவபெருமான வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் வழிபடணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிவனுடைய ஒரு ஆலயத்தில் உங்களுடைய பாதம் வாரந்தோறும் பதிய வேண்டும். அப்படி நீங்கள் சிவனை நெருங்கும்போது சனி பகவான் உங்களை நெருங்குறதுக்கு நிச்சயமாக கொஞ்சம் தயக்கம் அடைவாருங்க. இந்த இரண்டரை ஆண்டில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா அதை திரும்பி திரும்பி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க.
ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்தை செஞ்சு யாருக்கிட்டையாவது மாட்டிக்கிட்டு உங்களுடைய உண்மையான ஒரு ரூபம் இந்த வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு நீங்கள் அசிங்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதே அசிங்கத்தை நீங்கள் இரண்டரை ஆண்டு பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அவர் எட்டுக்கு போகிறதுனால அந்த எட்டு எப்படி ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டு முடிகிறதோ அதே மாதிரி ஆரம்பித்த இடத்துக்கே நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து அதே இடத்துல தான் இருப்பீங்க. ஒரு அடி கூட நகர்ந்து போகவே முடியாது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் மிகப்பெரியதொரு அளவில் நீங்கள் பொறுமையை காத்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடக்கும். தயவு செஞ்சு சனி பகவான் அப்படிங்கிறதே அவர் ஒரு நீதி தேவதைக்கு சமம். நீதி நேர்மையாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த இரண்டரை ஆண்டு உங்களை பற்றி இந்த உலகமே பேசும். அதே நீங்கள் அநீதியை செஞ்சுக்கிட்டு அநியாயமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உண்மையான சொரூபம் நிச்சயமாக வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்படும். அவரே வெளிச்சம் போட்டு காட்டிடுவார், நீங்கள் இன்னார் தான், நீங்கள் இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு. அதனால் மிகப்பெரியதொரு அளவில் நீங்கள் பொறுமையை காக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆவேசப்படாதீங்க. சில பேர்லாம் பார்க்க சாதுவாக இருந்திருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு கோவம் வந்துடும். கோவம் வந்ததுமே உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியில் எப்பேற்பட்ட பேர் சம்பாரிச்சிருவீங்க அப்படின்னா, இவரை போயிட்டு நான் இத்தனை நாளாக நல்லவருன்னு நினச்சிட்டு இருந்தேனே, இவரை நம்பி பெரிய பொறுப்புகளெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனே, இனி எந்த விதமான ஒரு பொறுப்புகளையும் எந்த விதமான ஒரு அந்தஸ்தையும் கௌரவத்தையும் இவருக்கு கொடுக்கக்கூடாது, இந்த அம்மாவுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுகளை எடுத்துருவாங்க. அதாவது உங்களை யார் நம்புகிறாங்களோ, உங்களுக்கு யார் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது இழக்கிற மாதிரி சில சூழ்நிலைகளை சனி பகவான் ஏற்படுத்தி விட்டுருவார். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்குமே கோவப்படக்கூடாது, ஆவேசப்படக்கூடாது, அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு முக்கியமாக முடிவு எடுக்கக்கூடாது. சில பேர்லாம் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, நான் இதில் பணத்தை போட போகிறேன், இதில் பணத்தை போட்டு சேர்த்து வைக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறீங்க. புத்தாண்டு ஆரம்பித்ததுமே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கீங்க. தயவு செஞ்சு எந்த இடத்துலையுமே பணம் பெருகும் அப்படி சொல்லிட்டு பணத்தை போடாதீங்க. நீங்கள் போடக்கூடிய பணம் கடலில் கரைக்கக்கூடிய உப்பிற்கு சமம். ஒரு வாட்டி போட்டிங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அதை நீங்கள் எடுக்கவே முடியாது. மிகப்பெரியதொரு அளவில் நஷ்டத்துக்கும் மன உளைச்சல்களுக்கும் ஆளாவீங்க. அதனால் இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்ந்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைத்தே தீரும். உங்களுக்கு சிவபெருமானுடைய அருளே இருக்கும்போது நீங்கள் செல்வத்தை எப்போ வேண்டுமானாலும் சேர்த்துக்கலாம். அஷ்டம சனியின் போது செல்வத்தை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. மிகப்பெரியதொரு அளவில் குரு பெயர்ச்சி அடைய போகிறாரு. உங்களுக்கு செல்வத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் உங்களால் செல்வத்தை சேர்த்து வைக்க முடியாது, செல்வத்தை பெருக்கவும் முடியாது. வரக்கூடிய பணத்தை வச்சு நீங்கள் வாழ முடியும். எந்த விதத்துலேயும் அதிகமான பணத்துக்கு ஆசைப்பட்டு வேறு எந்த விதமான ஒரு அகலக்காலையும் இந்த இரண்டரை ஆண்டில் வைக்க வேண்டாம் அப்படின்னு என்னுடைய அன்பான சிம்மராசி அன்பர்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஆமாம், அன்பான அன்பர்கள் தான். ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தை பார்த்தாச்சு, இதுக்கு மேலேயும் அஷ்டம சனியில் அடி வாங்கலாமா, நம்மளால் ஓடி போக முடியலை அப்படின்னாலும் நடந்து போகணும், பரவாயில்ல ஓடி போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமே படாதீங்க. செல்வத்தை இன்றைக்கி வாங்க முடியலையே அப்படின்னு எந்த விதமான மனக்குழப்பங்களும் வேணாம். ஓடி போகும்போது நமக்கு தரையில் இருக்கக்கூடிய தடைகள் தெரியாது. கல் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு தேவையில்லாத பொருள் இருக்கும், அதில் தடுக்கி நாம கீழே விழுந்துருவோம். அதுவே நடந்து பொறுமையாக நிதானமாக போனால் நிச்சயமாக வரக்கூடிய தடைகள் நம்மளுடைய கண்களுக்கு தெரியும். புதுசாக வாகனம் வாங்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பீங்க. கடன் வாங்கி வாங்காதீங்க. வாங்கக்கூடிய ஒரு கடன் நிச்சயமாக பல கடன்களாக மாறும். நீங்கள் பணத்தை சேர்த்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச வாகனத்தை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இரண்டு ஆண்டு கழித்து தயவு செய்து எந்த விதமான கடனையும் வாங்குங்க. கடனை தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. அஷ்டம சனியின் போது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு இந்த மாதம் ஊதியம் வரணும், வர வேண்டியது வரல, அதுக்காக உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட போயிட்டு தேவையில்லாமல் கோவப்படாதீங்க. மிகப்பெரியதொரு அளவில் உங்களுக்கான ஊதியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைத்தே தீரும். உங்களுடைய சக தொழிலாளருக்கு இன்றைக்கே வந்திருக்கும், உங்களுக்கு அடுத்த மாதம்தான் அப்படின்னு சொல்லும்போது எந்த விதமான மறுப்பு தெரிவிக்காமல் அந்த இடத்துல இருந்து மௌனமாக நீங்கள் வந்துடுங்க. நீங்கள் ஏதாவது கோவப்பட்டு பேசுனீங்க அப்படின்னா உங்கள் வாயில இருந்து வரக்கூடிய அந்த ஒரு சொல் இரண்டரை ஆண்டு உங்களுக்கு கஷ்டங்களை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். மிகப்பெரியதொரு அளவில் சிம்மம் பொறுமையாக இருந்தால் இந்த பூமியையே ஆள முடியும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். கடந்த காலத்தை உங்களால் மாற்றவே முடியாது, எதிர்காலத்தை நிச்சயமாக உங்களால் மாற்றி அமைக்க முடியும். அதனால் நிகழக்கூடிய நிகழ்காலத்தில் எந்த விதமான ஒரு மனக்குழப்பங்களும் இல்லாமல் சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்க வேண்டியது எல்லாமே நன்மையாகவே நிச்சயமாக நடந்தே தீரும். முடிந்தவரை எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வாழுங்க. நீங்கள் எதையாவது எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது ஏமாற்றங்கள் மட்டுமே தான். அதனால் எது நடந்தாலும் பரவாயில்லை, எது மேலேயும் ஒரு பற்று இல்லாமல் பாசம் இல்லாமல் கடமையை மட்டும் செய்யுங்க. பலனை எதிர்பார்க்காதீங்க, பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் பலனை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பெறக்கூடிய பலனை பல தடைகளை உருவாக்கி சனி பகவான் தடுப்பார். அப்போ உங்களுக்கு மன உளைச்சலுங்கிறது ஏற்படும், மனக்கவலை ஏற்படும், உங்களால் ஒழுங்காக வேலைக்கு போக முடியாது, குடும்பத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக சிரித்து பேச முடியாது. இத்தனை பிரச்சனைகளையும் உருவாக்குவார் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளால். அதனால் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலையை சிறப்பாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைத்தே தீரும். மிகப்பெரிய அளவில் அஷ்டம சனி பல பரீட்சைகளை உங்களுக்கு வைக்கும். அதில் நீங்கள் நிச்சயமாக தேர்ச்சி அடைய முடியும். சிவபெருமானுடைய திரிசூலம் உங்களுக்கு பக்கபலமாக தக்கபலமாக எந்நேரமும் உங்கள் கூட இருந்து உங்களை காத்து ரசித்து தீரும். அடுத்தது ஒரு காணொளியில் விரைவில் சந்திக்கலாம். சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.